ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் பக்கத்தில் இளம்பிள்ளைக்கு பக்கத்தில் எட்டுக்கோட்டை மேடுங்கிற ஒரு கிராமத்தில் தான் இருக்கேன். பாருங்கள், இந்த டாக்ஸ் எல்லாம் நான் அடாப்ஷன் பண்ணி, இவங்கெல்லாம் தெரு டாக்ஸ் தான். இவங்களெல்லாம் நான் அடாப்ஷன் பண்ணி வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இவங்களுக்கு மாதத்துக்கு தேவையான அரிசி எல்லாமே, சாப்பாட்டுக்கு தேவையான எல்லாமே கொடுத்துட்ருக்கேன். ஒரு அக்கா தான் இங்கே பார்த்துக்கிறாங்க. அவங்க தான் சாப்பாடு போட்டுக்கிறாங்க. அவங்க பேர் விஜயா. அவங்க நல்லா இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நான் எங்கள் பொண்ணு மேரேஜ் ஆனதுலேருந்து சரியாகவே ஒரு வருஷமாக நான் மந்த்லி ஒரு டைம் தான் போகிறேன். அவங்க பாருங்கள், நான் கொண்டு வந்த ஸ்நாக்ஸை கூட அவங்க நான் என்ன வாங்கிட்டு வந்தேன்னு கூட பார்க்கல. இதுதாங்க பாசம். நம்ம பெற்ற பிள்ளைங்கள விட இந்த வாயில்லாத ஜீவன்கள் பாருங்கள் என்ன பாடுபடுறாங்கன்னு பாருங்கள். நான் 4 பேர் வளர்க்குறேன். அதில் ஒருத்தனை கட்டி போட்டிருக்கோம். ஏன்னா அவன் பொண்ணு பிள்ளை, வெளியில் விட்டு ஒரு தடவை குட்டி போட்டுட்டான். அவனுக்கு போய் குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விடணும். அதுக்கு போக எனக்கு டைம் இல்லை. ஏன்னா அவனுக்கிட்ட பண்ணிட்டோம்னா ஒரு 2-3 நாளைக்கு அவனை கேர் பண்ணி பார்க்கணும். அங்கே போய் நான் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் பொண்ணுக்கு வேறு டெலிவரி ஆயிடுச்சு. குழந்தைய பார்த்துட்டு என்னால் போக முடியலை. இப்போவே 1 மந்த்து கழிச்சு இவன் தாங்க அவன் பப்பி, அவன் பேர். குழந்த பிறந்து ஒரு மாதம் கழித்து போனதுனால இவன் அவனோட குட்டி. இவன் 4 பேர் போட்டான். 2 பேர்த்த அவனே கடிச்சு கொன்னுட்டான். இன்னும் 2 பேர்த்தில் ஒருத்தவங்களுக்கு அடாப்ஷன் கொடுத்துட்டோம். ஒன்று மட்டும் அவன் இங்கே இருக்கிறான். இவங்க அது இல்லாமல் பூனைக்குட்டி ஒரு 10-15 பூனைக்குட்டி இருந்துச்சுங்க. அந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கோழி பிடிக்குதுன்னு சொல்லி பூனையெல்லாம் விஷம் வச்சு கொன்னுட்டாங்க. அதுக்கும் நான் எங்கெங்கேயோ கூவி பார்த்தேன். சட்ட ரீதியாக எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியலை. இவன் இப்போ மறுபடியும் 2 குட்டி போட்டான். அதில் ஒன்று தான் இருக்குது. ஒன்று அடாப்ஷன் கொடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், நான் பால் வாங்கிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு வந்து எப்போயுமே பால் பிஸ்கட் வாங்கிட்டு வந்து போட்டுருவேன். அதுக்கப்புறம் தான் நான்வெஜ் ஏதாவது எடுத்து செஞ்சு அவங்களுக்கு போட்டுட்டு நான் கிளம்பிடுவேன். டைம் இருந்தால் குளிக்க வைக்கலான்னு பார்த்தேன். அந்த ஏரியாவில் இன்றைக்கி இப்போ ஒரு 10-15 நாளாக தண்ணி பிரச்சனையாம்மா, தண்ணி இல்லைன்ட்டாங்க. அதனால் 2 பேர்த்துக்கும் எல்லாருக்குமே பால் பிஸ்கட்லாம் போட்டுட்டு நான் கிளம்பிட்டேங்க. இன்னும் 10 நாள் கழித்து போய் தான் அவங்களெல்லாம் குளிக்க வைக்கணும். தண்ணி இல்லாதனால வந்துட்டேன். நானும் இங்கே குழந்தைய விட்டுட்டு போனதுனால என்னால் தங்க முடியல. தயவு செய்து இந்த வாயில்லாத ஜீவனை துன்புறுத்தாதீங்க. அடிக்கிறது, காலால் எட்டி உதைக்கிறது, எச்சி துப்புறது, தூக்கி போடுறது, இந்த மாதிரி சித்திரவதை பண்ணாதீங்க. நீங்கள் கண்ணுக்கு தெரியாமல் செய்கிற பாவத்தை போக்குறதுக்கு தான் இந்த மாதிரி வாயில்லாத ஜீவனுக்கு உதவ சொல்கிறாங்க. ஆனால் மறுபடியும் மறுபடியும் அந்த வாயில்லாத ஜீவனை துன்புறுத்தி நீங்கள் என்னத்தை சாதிக்க போகிறீங்க? உங்களால் முடிஞ்சால் ஒரு வேளை சாப்பாடு போடுங்க. அதுங்க பாட்டுக்கு அதுங்க சாப்பிட்டுட்டு அது பாட்டுக்கு படுத்துக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காட்டில் இந்த காட்டுக்கும் எனக்கும் வந்து உறவு இருக்குது. பட் ஆனால் உரிமை இல்லை. இதெல்லாம் பெரிய ஸ்டோரி, அது தேவைப்பட்டால் நான் சொல்கிறேன். இப்போ அந்த காட்டில் பாட்டி ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்கள பார்க்கலான்ட்டு போகிறேன். அங்கே பாருங்கள், இவங்க 3 பேரும் என் பின்னாடியே வர்றாங்க. எனக்கு இந்த காட்டு வேலையெல்லாம் எதுவும் தெரியாது. சரி ஏதோ போய் அவங்கள பார்த்துட்டு வரலாம் வயசானவங்கன்ட்டு அந்த காட்டில் களை எடுத்துகிட்டு இருக்காங்க கடலை போட்டு. இவங்க தான் அந்த பாட்டி. அவங்கள பார்த்துட்டேன். பார்த்துட்டு சரி நாமளும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஒன்றுமே இன்னும் எடுத்து முடியல. நிறைய களை மண்டி போச்சு அடிக்கடி மழை பெஞ்சதுனால. என்னோடய ஸ்டைலை பாருங்களேன், இப்படி களை எடுத்தால் எப்போ எடுக்கிறது? இப்படி தான் ஒன்று ஒன்றா பிடுங்கினேன். ஒரு கடலச்செடி இருந்தால் 20 களை இருக்குது. எப்படி தான் இந்த விவசாயிங்கள்லாம் காலத்தை ஓட்ட போகிறாங்கன்னு தெரியல. சரிங்க, நம்ம வாயில்லாத ஜீவனை பார்ப்போம். ஒரு 10 ரூபாய்க்கு பிஸ்கட் வாங்கி போடுங்க, ஒரு 10 ரூபாய்க்கு பால் வாங்கி ஊற்றுங்க. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.